கொடைக்கானல் கிளம்பிட்டோம். இப்போ வந்து நம்ம பசங்க கரெக்டாக இப்போ மணி வந்து ஒரு 12 மணி ஆகுது. நம்மளுக்கு கார் வரப்போகுது. நம்ம இப்போ வந்து ஃபுல் பேக்கடாக நம்ம வந்து இப்போ கிளம்பியாச்சு. கிளம்புறோம், மாஸ் பண்ணுறோம். இன்னைக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. பட்டு நம்ம எப்படி இருந்தாலும் ஏதோ பண்ணுறோம். அர்ஜுன் தான் அச்சான், அழகின் ரகசியமாக அர்ஜுன் தான்.
ஒன்றும் இல்லை.
கொடூரமாக கொடைக்கானல் கிளம்பியாச்சு. இப்போ
சீவிக்கிட்டு இருக்காங்க என்ன இல்லை.
அவ்வளோதான் கதை, ஒன்றுமே பண்ண முடியாது. பெட்ரோல் போடுறக்காண்டி இந்த காய் நம்ம மட்டும் இப்போதான் தாடியை சேவை இப்போ
தாடி
கிளம்புவோம் டக்குன்னு.
டாடி சொல்றேன்லடா, 10 நிமிஷம் இங்கே மாட்டேன்.
10 நிமிஷம் நிப்பாட்டுவாங்கடாண்டா. நம்மளுக்காண்டி ஒருத்தவங்க வெயிட் பண்ணணுமா சொல்லு?
பண்ணட்டுன்றேன்.
சரி அப்போ விடு. அவன் படுத்து தூங்கிட்டு பொறுமையாக போவாங்களே.
போவாப்பா, செக் பண்ணி பார்த்துட்டு வந்ததில்ல, துணிகள்ல பேசுமா இருக்காங்க.
அவ்வளோதான். போயிட்டு துண்டு எடுக்கணும்டா ஃபஸ்ட்டு.
இந்த தான் ஊத்துலேயே போகணும்.
தீவிரமாக நாங்கள் தொண்டை எடுத்துட்டு நாங்கள் இப்போ கிளம்புறோம். இப்போ வந்து நம்ம வந்து தீவிரமாக கிளம்பியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம வீட்டை விட்டு கிளம்பி இப்போ தெருநாயோட சண்டை போட்டு நம்ம வந்து கொடூரமாக போயிட்டுருக்கோம்.
கொடூரமா போயிட்டு இருக்கோம்.
கொடூரத்தின் உச்சமே அர்ஜுன் தான். ஏ பார்த்து போடா, நாய்க்குட்டியார் நீ ஓட்டுறோம்.
ஐயோ
ஏ அமைதா அமைதா. ஏ போயிட்டு வாச்சி ஓடு. அச்சோ இன்னைக்கு நம்ம டீ என்னடா இத்தனை குலைக்குது. ஐயோ உங்களை டீ சிக்கிட்டோம்டா.
பழைய வருது.
ஏ அமைதா அமைதா. ஓம் நமச்சிவாய பைரவா நமக பைரவா நமக. மொத்தமாக சிக்க விட்டுட்டு நல்லா காரை உள்ளக்கே வர வச்சிருக்கணும். என்னடா என்ன சொல்ற?
அதே இல்லை சாமி
சாமி போடு, ஜீசஸ் போடு, அல்லாஹ் அக்பர். இதான் அது என்னதுடா? உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஏய் சும்மாடா தோத்துற.
அவங்க அப்பா ஏதாவது சொன்னாப்புல சோஸ்திரா போடு.
ஏ வருதுடா வருதுடா.
ஏ அமைதார் அமைதார் அமைதார். இருக்கேன் சொன்ன ஆப்பில் காரு இப்போ வந்து
இப்போ காரை பார்க்க போறோம். சர்ப்ரைஸா இருக்கு.
சர்ப்ரைஸா ட்ரிப்பு போகிற.
பாருங்க பாருங்க, காரை பார்க்க போறோம். ஐயோ பாத்துருமியா.
ஏ ரொம்ப குஷியா இருந்தாங்க.
This guys, around us. This guys around us.
Guys surrender, Guys spotted. இங்க வாரு, இங்க வாரு, கேரளா கைஸ். ஐயோ கேரளா கைஸ் பாருங்க கைஸ். Tank full.
Thankful.
ஒன்றும் பண்ண முடியாதுடா, வேற ஏதாச்சும் வாங்கடா. இது இதை வச்சிடலாம்டா. இதுக்கு என்ன பண்றது மட்டும் ஓ மேக்கப் மட்டும் என்ன பண்றதுன்னு பாரு.
இது இவ்வளவுதான், அவ்வளவுதான். அட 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 அட, அடைச்சு பாரு, அடைச்சு பாரு.
அடிக்க முடியாதுடா. மண்டடா.
அஜனே, இது வேலைக்காகாதடா.
உன் பேக் எடுத்துட்டா வச்சுக்கோ. உன் பேக் மட்டும் எடு.
ஏய் என்ன
காஸ், இவர் தான் ஃபோட்டோ ஷூட்டர். இவன் போஸ் கொடுக்குறான் பாருங்க சார். ஓயோ.
தொண்டாமுத்தூரிலிருந்து கொடைக்கானல் செல்லும் வழியில் விபத்து ஏற்பட்டுள்ளது. சரி சரி சரி, விடு விடு.
ஏய்
எல்லாருமே கிளம்பி சந்தோஷமா போயிட்டு வரோம்.
சரிங்க, இங்க காட்டு. ஏன் அப்படி மறைக்கிற?
சரி, எல்லாரும் ஹாய் சொல்லுங்கடா.
அதுக்குள்ளேயும் இங்கிட்டு காமி. போயிட்டு வரேன்.
அண்ணன் டிரைவர் அண்ணன் ரெடி ஆகிட்டாப்புல, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. எல்லாரும் இப்போ கிளம்புறோம்.
கைய காட்டுங்க. ஏன் நீ
அப்பு தீவிரமா நைட்டு 12 மணிக்கு தீவிரமா வேலை பார்த்து இருக்காப்புல.
அப்ப கைய காட்டுங்க.
ஐயா கை காமிங்க. அவ்வளோதான், ஐயாவே இப்போ தீவிரமா ஆயிட்டாப்புல. ஆயுத பூஜைக்கு நல்லா ஆயுதத்தோட பூஜையை போட்டு நாங்கள் கொடூரமா கிளம்பிட்டு இருக்கோம்.
எங்க ஒருத்தர் காணா?
கொடைக்கானல் போயிருக்கோம். இன்னிலிருந்து நாங்கள் கொடைக்கானல் கைஸ் ஆயிட்டு இருக்கோம்.
சொன்னா இல்லையா நீங்க?
ஒரு ப்ளூடூத் கனெக்ட் பண்றது, ஒரு ப்ளூடூத் கனெக்ட் பண்றதுக்கே இவ்வளோ இதுவாக.
எது எதை கனெக்ட் பண்ணிட்டீங்க? கலர் பாய்ஸ் அப்படிதான் இருப்போம் நாங்க. காட்டு வேலைக்காரி
போயிட்டு ஒரு டீ கடையில் அப்படியே அட்டியை போட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே திருப்பி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். சக்ஸஸ்ஃபுல்லி ரீச் ஆயிடுச்சு. ஆனால் என்ன, இது ரூம் தான், ரூம் ஓனர் தான் ஃபோன் எடுக்க மாட்டாரு. பிஸி பிஸின்னு அது ரொம்ப நேரமாக இங்கே இருக்கும். வயிற்று வேற கலக்குது, பாத்ரூம் வர மாதிரி இருக்கு. ஏண்டா எங்கடா ஏறுங்க, சாக்கடை ஓடிக்கிட்டு இருக்கு. இதுதான் அருவி. சாக்கடை தான், சாக்கடை சாக்கடை மாதிரி இருக்கு.
மச்சான் இங்க பாரா. வருதுடா வருதுடா.
வாயில இருந்து புகழாதுங்க.
ஏய் வருதுடா
ஏன் இந்தா இது கேமரால தெரிய மாட்டேதுடா.
வருதுடா மச்சி, இங்க பாரு இங்க பாரா.
இங்க எங்களுக்கு தெளிவா தெரியுது, ஆனா கேமரால ஒழுங்கா தெரிய மாட்டேது.
இங்க இங்க நின்று பாரு. அப்ப உச்சா போனாவும் வருமாடா?
நைட்டு வரும்.
ஆமா வரும்டா.
ராஜேஷ் அறிவாளி மாதிரி பேசாதடா ராஜேஷ்.
ஏய் குசுட்டு அதிகமா வரும்டா.
ஐயா
நாங்க அட்டி புள்ளிங்க.
ரொம்ப கலீஜா பேசுறாங்க.
மூஞ்ச பார்த்தா அப்படியே.
ஆனா இந்த மாதிரி நீ முன்னாடி பார்த்துருக்கல, உங்க ஊர்லயும் இருக்கு. ஆனா இங்க வந்து மாட்டேன் ஆச்சரியமா ஆடிட்டு இருக்க. டான்ஸ் ஆடியா ஒரே ஆட்டமா
ஆடவே மாட்டோம்.
குஷி ஆயிட்ட.
பார்க்காமலே போறான்.
ஃபுல்லா எல்லாரும் குஷி ஆயிட்டு இருக்காங்க.
இதுதான் ப்ரோ.
Kodaikanal vibe starts now. Pooja போட்டுருமா? அர்ஜுனை பாருங்க, தல அர்ஜுனை பாருங்க. கொடூரமா மதுரைக்காரன் ஆண் ப்ரோ. டோலிஸ்லாம் அங்க போயிட்டு இருக்காங்க. பாம் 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 bomb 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 bomb. போட்டான் புள்ளல.
இங்கே இங்கே கடைக்காரனுங்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்களாம். இங்கே
ஏய் பிரேக்ஃபாஸ்ட் அவங்க தானே தரேன் இருக்காங்க.
ஏ அது நாளைக்குடா.
டேய் ரெண்டாம் தேதி இன்னைக்கு தான்டா.
ரெண்டு டே ஒரு நைட்டு, ரெண்டு டே ஒரு நைட்டு.
ஆ
அதான் நீங்கள் நைட்டு நான் டே
நீ தான் பேசுனீங்க.
டேய் இன்னைக்கு தானே தரேன் இருக்காங்க.
ஏய் 11 மணினா அப்ப அங்க போனா
இது என்னடா இந்த கலராக இருக்குது?
ஒரு நாளைக்கு தான் கணக்கு, அதுக்கு என்ன பொழுதனியமா கொடுத்துட்டு இருப்பாங்க. ஒரு நாளைக்கு புக் பண்ணிட்டு பொழுதனியமா கொடுப்பாங்க.
அது கிரீன் கலர்லாம் சொன்னாங்க இவங்க.
நடுங்குதுங்க ரொம்ப. ஆ பிரேக்ஃபாஸ்ட் கடையில தான் சாப்பிடணும். கொடூரமா பல்லு விளக்குறது
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்கள் வந்து ப்ரெஷ் பண்ண போகிறோம்.
பெஸ்ட் பண்ண போயிடும்,
அவ்வளோதான்.
அவ்வளோதான். டீ சறுக்கி உளுந்து அது வேற கதையாகி போயிருப்போது.
அதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். சரி கொடுங்க.
ஏ உண்மையிலே வழுக்குதுடா அர்ஜுன், பார்த்து போடா. ஏ குச்சியில கால் வைக்காதடா.
ஓகே
டீ பாத்துடா அர்ஜுனு. ஆனா 1800 ரூபாய்க்கு ரூமை புக் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துல பல்லு விளக்குற மத்தியா அங்க இருக்கும்டா.
800 ரூபாடா, 1800 ரூபா.
1800. ஏய் பாத்தா Arjun, அர்ஜுனு ஒன்னு நம்பி ஒரு குடும்பமே இருக்குடா.
experience experience memories.
இந்த வீடியோ எல்லாம் போடும்போது பாப்பாங்க எல்லாரும், அப்ப தெரியும் அர்ஜுன் உழுகிறது. எல்லாரும் பாப்பாங்க, பார்க்க வேண்டிய ஆட்கள்லாம் பாப்பாங்க, பாத்துக்க சரியா? எல்லாரும் பாப்பாங்கடா. இங்க வாரு, வெற்றி தான் ஃபார்ம் கொண்டான்.
தண்ணிய பாருங்க, தேனா இருக்கு.
கூமாப்பட்டி வாங்க.
கூமாப்பட்டி பயலுங்க.
டேய் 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 என்னடா இது? சி நான் சொல்றேன்.
I don't like this place.
ஏய் டேய் இங்க பாருடா, உட்காந்து குளிக்கிற மாதிரிலாம் இடம் இருக்குடா. டேய் சத்தியமா. ஏய் சீ
இங்க போடுறான். இது என்னடா இது செம்மையா இருக்குடா.
குண்டு
இங்க போடுறா.
உட்காந்து இங்க போடுறா. டேய் இங்க போடுறா, ஸ்விம்மிங் பூல், குட்டி ஸ்விம்மிங் பூலுங்க. ஜம்ப் அடிடா டேய்.
ஆயில்ரா சாம்பார் அது.
ஆகி போறதுல இருந்து எல்லாத்தையும் எடுப்பாங்க.
போடு போடு போடு.
ஐயோ
காலைல கட்டிங் போடலனாலும் கையை தூக்குடா.
தனுஷே, உண்மை வந்துருச்சுடா. இதுதான் அவன்கிட்ட சொல்லி கொடுக்கணும்டா. டேய் நடுங்குதுடா. டேய் கை இங்க பாரு.
தண்ணியில கை வச்சா ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. கை பாருங்கடா.
டேய் கூட நானே வச்சுக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் பண்றதுக்கு வெள்ளை இருக்கிறேங்க.
ஏய் கொசு எல்லாம் விழுந்துட்டு இருக்குடா.
ஏய் உன்ன இதான் நியூஸ் பண்ண ஏய்
அம்மாவா இது போறாங்க. நீ இங்க துப்பு, அங்க அதை குடிப்பான் அவன்.
ஏய் தள்ளுறா தள்ளுறா. ஏய்
இங்க வாரு சத்து, இந்த இங்க துப்பு, அங்க குடி.
அவன் தான் சரின்னே வருவா.
இங்க கழுவிட்டு இருக்கிற.
நீ அமைக்கல.
சரி கேமராடா.
ஏய் ஏய்
செப்பல் கழட்டிட்டு வாடா லோக்கர். டேய்
ஏய் மாமா சிக்கன்டா.
டேய் வருதுடா.
டேய்
ஏய் டேய். நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் 11 மணிக்கு செக்இன் பண்ணி 1 மணிக்கு நாங்கள் இப்போ வந்து பூம்பாறையை நோக்கி போயிட்டுருக்கோம்.
சாமி
ஏ வாங்கடா. போகிற வழி தான் பயங்கரமே. நம்ம புக் பண்ணியிருக்க இடம் அதாங்க ஹெவனு. நம்ம எங்கே சுற்றி பார்க்குறோமோ இல்லையோ, இந்த ஸ்டேக்கே ஒர்த்து.
ஆனா அருமையா இருக்குங்க சத்தியமா.
ஆனால் சத்தியமாக இந்த ட்ரிப்பு வந்து இந்த ஸ்டேக்கு தான் ஒர்த்து.
உண்மையை சொல்ல போனா ஸ்டேக்கு ஒருத்து சத்தியமா.
இங்கே பாருங்கள், ஃபுல்லாக
செம்ம ஸ்டே, ஃபாரஸ்ட் ஏரியா,
இது சவு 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 போட்டிருக்காங்க ஃபுல்லாக.
விவசாயம். இங்கிட்டு பாத்தீங்கன்னா வாழை,
இங்கிட்டு போய் வாழ கொய்யால அவக்காடோ எங்கே இருக்கு அவக்காடோ?
நேரா பாத்தீங்கன்னா அவகாடோ.
இப்போ தான் நினச்சிருந்தோம் வந்து அவக்காடோ எல்லாமே பயங்கரமாக இருக்குங்க. ஆனால் சத்தியமாக இப்போ வந்து பூம்பாறை போயிட்டு அப்படியே அது என்ன மன்னவனா என்னது மன்னவன் வாட்டர் ஃபால்ஸாக ஏதோ சொன்னாங்களே.
அப்படியே நாங்க சாப்பிட போறோம். ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு ஹோட்டல் சொன்னீங்க, அந்த ஹோட்டல் சொல்லு.
ஆனால் சொல்லப்போனால் இங்கே சரியான என்ன மனவரி ஹோட்டல்லாம் இல்லைடா, இதுவா சரி மேரி ஹோட்டலு
அது என்ன ஹோட்டலு? மனோரியா ஏதோ சொன்னீங்க. மேரி ஹோட்டல் போறோம். என்ன சாப்பிட போறோம்? மீல்ஸ்.
மீல்ஸ்
அதையும் சொல்லு, சொல்லணும்ல, தெரியணும்ல,
தெரியல. கண்ணில் என்னமோ விழுந்துச்சு, கண்ணில் ஏதாவது விழுந்துச்சு,
வியூவர்ஸ்க்கு தெரியணும்ல. தொடங்க ஊதுங்க.
கண்ணில் ஏதாவது விழுந்துச்சு. நம்ம கார்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் பசங்க தான் ரெடி ஆக மாட்டாங்க.
ரெடியாச்சு, பசங்க தான் வரமாட்டா.
ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு
டேய் வாடா,
வந்துட்டாங்களா இல்லைடா.
வந்துட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க, ஃபயரா போயிட்டு இருக்கேன். இப்போ கார் ரெடியா தான் காமி.
திருப்பி அப்படியே பாருடா, ரிவர்ஸ் பாரு. வாங்கடா. இந்த இது இவ்வளோதான் பார்க்கிங்கு. ஏதோ பண்ணுறாப்புல. பேக் பேக் வா வா. ஆ ஆ No internet.
ஏன்டா
பயங்கரமான ஷூ. இதுவும் அதே ரோடு தான்.
ரூமர் எதுடி
நம்ம வந்த சைடு தான் போனோம். சர்க் சர்க் சர்க்.
அந்த சைடு போகணுமா?
லீவ் டயத்தில் மட்டும் கொடைக்கானலே போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ டிராஃபிக்கு. அதோட கொஞ்ச நேரம் அப்படியே தூக்கத்தை போட்டு கொடைக்கானலுக்குள்ள என்ட்ரியை கொடுத்தாச்சு. உங்களுக்கும் கொடைக்கானல் இந்த மாதிரி ஓவர் ஹைப்டான ஏரியாவுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வீக் டேஸே ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. போகும்போதே சில்வர் வாட்டர் ஃபால்ஸ் இருந்துச்சு. நாங்கள் பார்த்ததுலேயே பீஸ்ஃபுல்லாக பார்த்ததுன்னா அந்த சில்வர் வாட்டர் ஃபால்ஸை மட்டும் தான் பீஸ்ஃபுல்லாக பார்த்தோம். மற்ற எல்லா இடத்துலையுமே சரியான ரஷ்ஷு, டிராஃபிக்கு, போகவே முடியல உள்ளக. நாங்கள் குணா கேவ் பார்க்குறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு மணி நேரமா ஒரு நாள் ஃபுல்லாகவே குணா கேவ் பார்க்குறதுலேயே போயிடுச்சு. பைன் ஃபாரஸ்ட் கூட ஒழுங்காக பார்க்கல. அதனால் நீங்கள் வந்து வீக் டேஸை ப்ரிஃபர் பண்ணுறதே நல்லதுன்னு நான் சொல்கிறேன். போகிறோம். ஏய் இப்போ நல்லா சில்லுன்னு இருக்கேடா. எத்தனை மணி ஆகுது இப்போ?
அதான் கிளைமேட்டு.
ஆ சில்லுன்னு இருக்குடா. இப்போ தான் கரெக்டாக 4 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் நாங்கள் வந்து லஞ்சே சாப்பிட போகிறோம்.
ஏய் எங்க பாரு தண்ணி
சரி போட்டோ
காரில் ஃபோட்டோ எடுக்க போறியா? ஃபோட்டோ எடுத்து சாவுங்கடா.
போட்டோ அது போட்டோ நாய்ஸ் கம்மி போயிடும்.
ஐஸ் கொஞ்சம். அதுக்கு தான் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது சொல்லியிருக்காங்க தெரியுமா இல்லையா?
அம்மாடி அம்மா, என்னடா புது கதையா இருக்கு.
டேரக்டா வீடியோ எடுத்து போடணும். அதுக்கெல்லாம்
மெமரிஸ்டா, என்னடா சொல்றா,
நாய்ஸே கொஞ்சம் மெமரிஸ்
என்னடா இழுவ இது?
என்னடா
ஏ வர சொல்லுங்கடா.
புதுசுடா
இன்னைக்கு நாளே மட்டி மாதிரி போயிடுச்சு. இன்னைக்கு நாளே ஒஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
பெஸ்டா சரியான
ஒஸ்ட்டு தானே?
பரோட்டா இருக்குடா.
என்ன வீடியோடா?
இல்ல வர்றோம்.
ஏய் ஜிலோவா, ஏய் கண்ணாடிக்கு வெளியே நின்று ஆடுவோம்டா. ஆட்டமா ஆட்டமா தேரோட்டமா. லஞ்ச் ஒரு வழியாக முடிச்சாச்சு. லஞ்சை முடிச்சுட்டு கண்ணை கட்டுது, தூக்கம் வருது நல்லா ஜில்லுன்னு. அப்படியே கிளைமேட்டுக்கு அப்படியே தூக்கம் சூப்பராக வருது. நீட்டாக தூங்கணும். கண்ணை பார்த்தாலே அவங்களுக்கு தெரியும் கண்ணை சுருங்கி போயிருக்கு. பின்னாடி இந்த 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 கடையெல்லாம் சாப்பிட்டோம். சாப்பாடு நல்லா இருந்துச்சு. ஆனால் அன்லிமிட்டெட் தான் இல்லை, இல்லை அளவு தான் வைக்கிறாங்க. அதான் கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. மற்றபடி சாப்பாடுலாம் நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரை. மஸ்ட் ட்ரைன்னு சொல்ல முடியாது, விருப்பம் தான் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நல்லா இருந்துச்சு சாப்பாடு, அதனால சொல்கிறேன். சரி அப்படியே வண்டியில் போப்போம், அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மிஸ்ட் உலகத்துக்குள்ள.
மிஸ்ட் உலகத்துக்குள்ள வந்திருக்கோம். வெள்ளை டீன் இருக்கு ஃபுல்லாக பாருங்க, தெரியுது இல்லை? வெள்ளை கலரில் தெரியுது, ஒன்றுமே தெரில.
ஒன்றுமே தெரியல.
இதாங்க வாழ்க்கை, இப்படிதான் இருக்கேன்னு எங்கள் அம்மா திட்டி தான் அனுப்பி விடுச்சேனே ட்ரிப்புக்கே. என்னதான் திட்டாலும் பரவாயில்ல, நான் இப்படி ட்ரிப்பு சுற்றிட்டே தான் இருப்பேன்.
உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, எல்லார் வீட்லேயும் தான்.
நான் ட்ரிப்பு சுற்றிட்டே தான் இருப்பேன். எங்கள் அம்மாட்டே சொல்லிக்கிறேன்,
நீங்கள் திட்டுறது திட்டுங்க, நாங்கள் போய்கிட்டே இருப்போம்.
போய்கிட்டே இருப்போம். இது வந்து பழனிமலை வியூ பாயிண்ட். ஆனால் எங்கே பழனிமலை தெரியுது? ஃபுல்லாக மிஸ்ட்டு தாங்க. குரங்கெல்லாம் நடுங்கி போய் உட்காந்துருக்கு பாருங்க, நடுங்குது அப்படியே ஒன்று ஒன்றும். அங்கே ரெண்டு குரங்கு நடுங்குது பாருங்க. நம்மளுக்கே இப்போ நடுங்குது, பாவம். பயங்கரமாக செஞ்சுக்கிட்டு இருக்குங்க. இதாங்க ஹெவனு. பூம்பாறை டெம்பிள்.
அங்க போவீங்களே எப்படி?
எங்கண்ணே
சரி, நான் எங்கேயோ போயிடுவோம்.
எங்கேயாச்சும் கூப்பிட்டு போங்க.
இங்கே நிப்போமா?
அந்த கீழே அப்படியே கார் போகல, அப்படியே வெளியே போவோம்.
மழை வருதுரோ.
அது பனி விடுதா? கோயில் தான்.
ஏதாச்சும் வியூ பாயிண்ட் இந்த மாதிரி நீட்டான இடமா பார்த்து போங்கண்ணே.
நீட்டான இடமா இருக்கும்.
வியூ பாயிண்ட்டை பாருங்க, பயங்கரமாக இருக்குது. இது என்னடான்னு சொன்னாங்க?
யானை ஃபாரஸ்ட்.
யானை ஃபாரஸ்டா? கொய்யாங்க. இதுக்கு ஆப்போசிட்டாக போனோம்னா கூக்கல் லேக்கு ஒரு 5 கிலோமீட்டர்ஸில் இருக்குது.
ஃபோன் கொடுங்க.
ஃபுல்லாக கேரளா கைஸ்லாம் அட்டி போட்டாங்க, ஃபுல்லாக பயங்கரம் பண்ணிருக்காங்க. நம்ம வேணாம், நம்ம வந்து இந்த சைடு போகிறோன்னு போகுமா, அதுலேயே போட்டிருக்கு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு. இங்கே பாருங்கள், யானையோட சாணத்தை ஃபுல்லாக யானை சாணமாக கிடக்கு. இப்போ ஏதாச்சும் ஒரு யானை வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
யானை சாணியை காட்டுறான்.
ரோலெக்ஸ் வந்தா
இந்தா யானை சாணி அவன் மூஞ்சியில் இருக்கு பாரு.
யானை சாணியை காட்டுறான்.
அவன் மூஞ்சி யானை சாணி மாதிரி தான் இருக்கு.
நம்ம மூஞ்சி நல்லா இருக்கா?
என் மூஞ்சி நல்லா தான்டா இருக்கு. ராம்நாட் அழகு.
ஏய் படா பீ.
சுற்றி பார்த்துட்டு கரெக்டாக 10:30 ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ரூமுக்கு வந்துட்டோம். அடுத்து வந்து நம்ம வந்து கேம்ப் ஃபயர் போட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்க வேண்டியதான். ஒன்றும் தெரியாது. ரூமையும் உங்களுக்கு காமிக்கல, நாளை காலையில் காமிக்கிறேன் ரூம் எப்படி இருக்குது என்ன கதை அப்படின்னு. நைட்டு போனோன்னா நீட்டான டின்னர் வந்து ரெடியாக இருந்துச்சு. பார்பிக்யூ, பரோட்டா, சப்பாத்தி எல்லாம் பீஸ்ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட்டுட்டு நிம்மதியாக போயிட்டு அப்படியே
சத்தம் ஆடாமல் சாப்பிட்றான். சத்தம் ஆட்டிக்கிட்டே இருக்கான்.
ஆடுது.
கேம்ப் ஃபயர் ஒரு வழியாக போட்டு,
கேம்ப் ஃபயர்.
கேம்ப் ஃபயர் தானே, கேம்ப் ஃபயர் தான். உன்னோட எனக்கு நல்லாவே இங்கிலீஷ் தெரியும், நம்பிக்கை இருக்குது.
சரிங்க.
கேம்ப் ஃபயர் போட்டு இப்போ வந்து நாங்கள் வந்து குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கோம். கைஸ், இந்த வீடியோ அதோட முடிச்சுக்கிறேன். இந்த நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Bye bye, see you.
நாளைக்கு.